ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி lunch கொடுக்கலாங்கிற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து கேரட் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கேரட் எடுத்து நல்லா தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் மூங் தால் சேர்த்துக்கிறேன், பாசிப்பருப்பு அதையும் நல்லா சேர்த்து ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி நம்ம வந்து நல்லா வேக விடணும். இது நல்லா கொலைய அந்த சாஃப்டாக இருக்கணும். அந்த கேரட்டும் பருப்பும் சாஃப்டானதுக்கப்புறமா நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு ஒரு டைம் இந்த மாதிரி அரைச்சி கொடுத்தீங்கன்னா அந்த கேரட்டோட சின்ன சின்ன பீஸ்லாம் இதுலேயே மாட்டிடும். அப்போ நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நல்லா பியூரியாக கொடுக்கலாம். இது கூட கொஞ்சம் நெய் சேர்த்து கொடுங்க. இது சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு வந்து நல்லா கண் பார்வை நல்லாயிருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தி ஸ்கின் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பம்கின் பியூரி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா இதில் ஆல்ரெடி ஸ்வீட்டாக இருக்கும். இந்த பம்கின் வந்து நம்ம நல்லா அவிச்சு செய்யும்போது குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இது எல்லா குழந்தைங்களுமே ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பம்கின் அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அது கூட மூங் தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. இதுக்கு இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ரைஸ் வந்து ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருப்போம். அதை வந்து இதில் கூட சேர்த்து அதுவும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். நல்லா கொழைய வெந்ததுக்கப்புறமா இது நம்ம வந்து ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். இது கூட நம்ம நெய்யும் சேர்த்துக்கலாம். ஈஸியாக குழந்தைங்களுக்கு வந்து டைஜஸ்ட் ஆயிரும். அதே மாதிரி குழந்தைங்க நல்லா வெயிட் கெயின் ஆகுறதுக்கும் இது ஒரு நல்ல ஒரு ஃபுட்டுன்னு தான் சொல்லுவேன். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி என்னோடய சேனல் நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.